இலங்கையில் டிட்வா புயல் எழுப்பியிருக்கக்கூடிய பெரும் பாதிப்புகளை குறித்து நாம் அறிந்திருக்கின்றோம். இந்த புயல் வந்த மறுநிமிடத்திலிருந்து பல செய்திகள் பலராலும் எடுத்து வைக்கப்படுகிறது. ஒரு சிலர் ஒரு பெரிய நிலநடுக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, பூமியின் தட்டு, அதாவது இலங்கையும் இந்தியாவின் புவி தட்டுகளும் ஒரு சிறிய சிறிய அதிர்வலைகளை சந்தித்து கொண்டிருக்கின்றன, இது ஒரு பெரிய நிலநடுக்கத்தை சந்திப்பதற்கான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது என்கின்ற அச்சப்பாடுகளை மையப்படுத்திய செய்திகள் ஒருபுறம் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் எரிமலைகள் கூட வெடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்கின்ற அச்சப்பாடுகள் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் புவி சார்ந்த ஆய்வாளர்கள் ஒரு சிலர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து என்னவென்றால், இது திட்டமிட்டு இலங்கை மக்களை அச்சுறுத்த வேண்டும் என்கின்ற கணக்கீட்டில் ஒரு சிலர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள். இதுவரை பல இடங்களில் நிலநடுக்கங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அந்த நிலநடுக்கங்களின் எந்த பாதிப்பும் இதுவரை இலங்கையை மையப்படுத்தி இல்லை என்பதுதான் பதிவு. ஆனால் ஒரு சிலர் ஏதோ ஒரு காரணத்திற்காக இலங்கை ஒரு பெரிய பாரிய சிக்கலில் மாட்டிக்கொண்டு இருப்பது போல கருத்துக்களை பதிவிட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளை எடுத்து வைக்கின்றார்கள். ஆனால் வானிலை அறிக்கையை பொறுத்த மட்டில் இலங்கையில் சுமார் ஒன்பது மாநிலங்களில் கடுமையான மழை பொழிவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். அது எந்தெந்த பகுதி என்றால் வடக்கு, மத்திய கிழக்கு, ஹாவா, மாத்தளை, நுவரெலியா போன்ற பகுதிகளில் கடுமையான மழை பெய்வதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்ற ஒரு செய்தி எடுத்து வைக்கப்படுகின்றது. எனவே இந்த இயற்கையின் பேரழிவு ஒரு மிரட்டலை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை பார்ப்பதற்கான களத்தை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்திருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் இருசக்கர வாகனத்தில் சென்று அந்த பாதிக்கப்பட்ட இடங்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்ப்பதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள். இப்படி பாதிக்கப்பட்ட இடத்தை பார்க்க சென்ற அந்த இருவருடைய பயணமும் கடுமையான விமர்சனங்களை உருவாக்கி இருக்கிறது என்பதும், அது சார்ந்து விமர்சனங்கள் எழுப்பப்படுகின்ற அதே வேளையில் சட்டத்திற்கு எதிரான களத்தோடு வைத்தியர் அர்ஜுனா பயணித்திருக்கிறார் என்பதை மையப்படுத்தி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையும் முன்னெடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது. எதனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீது இந்த கைது செய்ய வேண்டும் என்கின்ற அல்லது அவரை சட்டத்தின் பிடியில் கொண்டு வந்து நிறுத்த வேண்டும் என்கின்ற விமர்சனங்கள் எடுத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்பதை மையப்படுத்திய ஒரு கேள்வியோடு இந்த காணொலிக்குள் நாம் பயணிக்கலாம். எங்களுடைய வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்து கொண்டிருக்கிறீர்கள், அதற்கு நன்றி.
வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், கௌசல்யா அவர்கள் இருவரும் ஒரு இருசக்கர வாகனத்தில் பயணிக்கக்கூடிய களமும், அந்த இருசக்கர வாகனத்தில் அவர்கள் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய விடயங்கள், அவர்கள் பேசுகின்ற செய்திகள், இவைகள் அனைத்துமே பதிவு செய்யப்பட்டு அது காணொலியாக வெளிவந்திருக்கின்றன. இந்த பதிவை யார் செய்தார் என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. ஒன்றில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இந்த காணொலியை பதிவு செய்தாரா, அல்லது வைத்தியர் அர்ஜுனாவிற்கு அருகில் வேறு ஒருவர் பயணித்துக் கொண்டிருந்தவர் இந்த காணொலியை ப பதிவு செய்திருக்கிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு களத்தை தான் எடுக்க வேண்டும். எனவே இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் காணொலி பிடித்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு என்பது சட்டத்திற்கு எதிரான ஒரு பதிவாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இருசக்கர வாகனத்தில் செல்கின்ற பொழுது அவர் அதை காணொலியாக எடுத்துக்கொண்டு செல்கிறார் என்கின்றது இளைஞர்களுக்கு ஒரு தவறான வழியை காட்டக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்ற விமர்சனங்கள் வைத்தியர் அர்ஜுனா மீது எழுப்பப்பட்டிருக்கின்றன. சட்டத்தின் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா அதற்கான ஒரு தண்டனை அல்ல அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தமும் பிரயோகிக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டாரா என்கின்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. அந்த காணொலியை பார்க்கின்ற பொழுது அந்த காணொலி வைத்தியர் அர்ஜுனாவோடு பயணித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் யாரோ ஒருவர் பிடித்த காணொலியாக அதை நம்மால் பார்க்க முடிகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அதை அந்த வைத்தியர் அர்ஜுனாவோ வைத்தியர் அர்ஜுனாவை சார்ந்த கௌசல்யா அவர்களோ அந்த காணொலியை எடுத்திருக்கிறார்களா என்கின்ற கேள்விக்கு சரியான விளக்கம் இல்லை. இரண்டாவது ஒரு விடயம் மீண்டும் விமர்சனத்தை கொண்டு வந்திருக்கிறது. அது வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் அந்த இருசக்கர வாகனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க சென்றது போன்ற ஒரு தோரணை அங்கு இல்லை. ஏதோ அவர்கள் இருவரும் ஒரு சுற்றுலாவிற்கு சென்றது போன்ற ஒரு நிலையை எடுத்துக்கொண்டு அவர்கள் பயணித்த விடயம் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மன வலியை கொடுக்கும் என்கின்ற ஒரு கருத்து பதிவு செய்யப்படுகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் சகோதரி கௌசல்யா அவர்களும் பாதிக்கப்பட்ட இடங்களையும் பாதிக்கப்பட்ட மக்களையும் பார்ப்பதற்கான ஒரு களத்தை எடுத்து பயணிக்கின்ற அந்த சூழலில் அவர்கள் மௌனச்சாமியார்களாக பயணிக்க வேண்டும் என்பதுதான் இப்பொழுது இந்த விமர்சனத்தை வைக்கக்கூடியவர்களுடைய கருத்துகளாக இருக்கிறதா? இந்த கேள்வி எழும்புகின்றது. அவர்கள் அந்த வாகனத்தில் பயணிக்கின்ற பொழுது சிரித்து பேசிக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு விடயத்தை ஒரு சர்ச்சையான கருவாக கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற விடயம் உண்மையிலே அது எப்படி ஏற்றுக்கொள்வது என்ற களத்தை நோக்கித்தான் நம்மால் அதை பார்க்க முடிகின்றது.
அதுபோல சட்டத்திற்கு புறம்பான எந்த செயலையும் வைத்தியர் அர்ஜுனா அவர்களும் கௌசல்யா அவர்களும் செய்யவில்லை என்பதுதான் நாம் அந்த காணொலியை வைத்து பார்க்கின்ற பொழுது நமக்கு தெரியக்கூடிய விடயம். இருவருமே தங்களுடைய தலையில் தலைக்கவசம் அணிந்திருக்கிறார்கள். இருவருக்குமே வாகனம் ஓட்டுவதற்கான அந்த சான்றிதழ் இருக்கிறது. அதாவது லைசன்ஸ் என்று ஆங்கிலத்தில் குறிப்பிடுவார்கள். அந்த சான்றிதழ் இருக்கின்றது. அப்படிப்பட்ட சூழலில் இருவரும் சட்டத்திற்கு புறம்பாக அவர்கள் செயல்பட்டார்கள் என்ற விமர்சனம் ஏன் எடுத்து வைக்கப்படுகிறது என்கின்ற கேள்வி எழும்பாமல் இல்லை. அவர்கள் காணொலியை அவர்கள் பிடித்திருந்தார்கள் என்கின்ற விடயம் சொல்லப்படுகிறது என்றால், தற்பொழுது உள்ள சூழலில் வாகனத்திலே கைபேசியை நாம் பொருத்தி வைத்துக்கொண்டு அங்கு அது எந்தவிதமான பாதிப்பும் இல்லாத வகைக்கு அந்த தா அந்த கைபேசி தானாகவே காணொலியை எடுக்கக்கூடிய களங்கள் எல்லாம் இப்பொழுது வந்துவிட்டன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தங்கள் கையில் காணொலியை பிடிப்பது போன்ற ஒரு காட்சிகள் அங்கு எங்கும் பதிவாகி இருக்கிறது என்றால் இல்லை. அப்படி என்றால் திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனா எதையெல்லாம் செய்கிறாரோ அதையெல்லாம் விமர்சிக்க வேண்டும் என்கின்ற களத்தோடு இங்கு எடுக்கப்படுகின்ற நகர்வுகள் இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் தான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. நம்மை பொறுத்த மட்டில் இப்பொழுது அதை அதுதான் நமக்கு பிரதானமாக இருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனால் தும்மினால் கூட அதற்கு ஒரு விமர்சனம், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எழுந்து நடந்தால் ஒரு விமர்சனம், அவர் ஒரு வாகனத்தில் சென்றால் அது ஒரு விமர்சனம் என்கின்ற களத்திற்குள் அது பயணிக்கப்படுகிறது என்றால், திட்டமிட்டு வைத்தியர் அர்ஜுனாவுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் விமர்சிக்கப்படுகிறது என்கின்ற களத்தில் தான் நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது என்பதுதான் நிஜம். தற்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்க சென்றால் விமர்சனம், பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கவில்லை என்றால் விமர்சனம் என்று ஒட்டுமொத்தமான ஒரு விமர்சனத்தை வைத்தியர் அர்ஜுனா பக்கம் திருப்பி இருக்கக்கூடிய களம் உண்மையிலே சற்று வேதனை தரக்கூடிய ஒன்றாகத்தான் இருக்கின்றன. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.